ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஒருவரின் இல்ல திருமண விழா நடந்தது. விழாவில் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளரான EDAPADI PALANISAMY பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். இதன் பிறகு சென்னை செல்வதற்கு மதுரைக்கு திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. தமிழகம் முழுவதும் அனைத்து குற்றங்களும் அதிகரித்து உள்ளன. சமீப காலமாக பல்வேறு கட்சித் தலைவர்கள் மர்மமான முறையில் கொல்லப்படுகிறார்கள். குறிப்பாக நெல்லையில் கொல்லப்பட்ட CONGRESS நிர்வாகி ஜெயக்குமார் பற்றி போலீசார் விசாரிப்பதாக கூறுகிறார்கள். ஆனாலும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான்கு நாள் முன்பு சேலம் மாநகரத்தில் எங்கள் கட்சியின் மண்டல குழு முன்னாள் தலைவர் சண்முகம் படுகொலை செய்யப்பட்டார். இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த சம்பவம் நடந்திருப்பதாக தெரிகிறது. முதலமைச்சர் தொகுதியிலேயே தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரிக்கும் சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு மட்டுமல்லாமல் அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. காவல்துறையினரை கண்டு யாருக்கும் பயமும் இல்லை. இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு என்பது எங்கள் கட்சியின் தலைமையின் முடிவு. ஜெயலலிதா இருக்கும்போது ஐந்து தொகுதி இடைத்தேர்தல்களை புறக்கணித்துள்ளோம். கருணாநிதியும் புதுக்கோட்டை தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்காளர்களை எப்படி கொடுமைப்படுத்தினார்கள் என தெரியும். முப்பதுக்கும் மேற்பட்ட இடத்தில் பட்டியில் அடைப்பது போன்று மக்களை அடைத்து வைத்து காலை, மதியம், மாலை என உணவு கொடுத்தார்கள். அங்கே ஜனநாயக படுகொலை அரங்கேறியது. தற்போது விக்கிரவாண்டியிலும் ஒரு வீட்டிலிருந்து வேட்டி சட்டைகள் சாலையில் போடப்படுகின்றன. திமுக அமைச்சர்கள் முகாமிட்டு பணம், பரிசு பொருட்களை வழங்குகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் செத்துவிடும். தேர்தல் சுதந்திரமாக நடக்க வேண்டும். கட்சிக்கு விசுவாசமாக இருந்ததில்லை OPS. அதிமுகவில் சேர நினைக்கலாம். எங்களது கட்சி தலைமைக்கு உடன்பாடு இல்லை. பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம். கட்சிக்கு அவர் விசுவாசமாக இருந்ததாக வரலாறே இல்லை. போடி தொகுதியில் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு முகவராக பணியாற்றியவர் OPS. நாங்கள் ஒன்றாக இருந்தபோது பல கோரிக்கைகளை வைத்தார். ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறினார். யாரை சுட்டிக்காட்டி சொன்னார் என்பது அனைவருக்கும் தெரியும். நாங்கள் அதற்கு ஆணையம் அமைத்து விசாரித்தோம். ஆணையம் அமைக்க என்னை நிர்பந்தித்தார். ஒருங்கிணைப்பாளர் பதவி வேண்டும் என கேட்டார். அவருக்கு மூன்று சதவீதம் பேர் மட்டுமே ஆதரவு இருந்தாலும் பதவி கொடுத்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேனியில் அவரது மகன் போட்டியிட்ட போது அவருக்கு மட்டுமே பணியாற்றினார். பிற தொகுதிகளில் வேலை செய்யவில்லை. கட்சியை பற்றி கவலையின்றி மகனை பற்றி கவலைப்பட்டார். ஒற்றை தலைமை வேண்டும் என்ற போது அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இருக்க இருக்க கேட்டுக் கொண்டார்கள். பேச்சுவார்த்தையில் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. நீதிமன்றம் சென்றார். ரவுடிகளை வைத்து கட்சியினரை தாக்கி தலைமை அலுவலகத்தில் கதவுகளை உடைத்து உள்ளிருந்த பொருட்களை சூறையாடி திருடிச் சென்றார். சின்னத்தை முடக்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்தின் வழக்கு தொடர்ந்தார். மக்களவை தேர்தல் ஏதாவது கட்சிக்கு இணக்கமாக இருப்பார் என பார்த்தால் ராமநாதபுரத்தில் இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டார். அவருக்காக வாக்குகள் விழவில்லை. பணத்தால் பெற்றார். இவர் எப்படி விசுவாசமாக இருப்பார்? அதிமுகவில் அவர் இணைய ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை.
அண்ணாமலை ஒரு பச்சோந்தி. அவர் விமர்சிப்பது போல நான் துரோகி அல்ல. துரோகத்தின் மொத்த உருவமே அண்ணாமலைதான். கீழ்த்தரமாக அவதூறாக எங்களது தலைவர்களை விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வோம்? எங்களை ஆளாக்கிய தலைவர்களை பற்றி பேசினால் எங்களுக்கு குமுறல் வரும். இவர் கட்சி தலைவர் பதவிக்கு பொருத்தமில்லாதவர். நாங்கள் அவரை அவரை போல அப்பாயின்மெண்ட்ல வரவில்லை. கண்ணாடியில் முகத்தை பார்த்து அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். கள்ளச்சாராய விவகாரத்தில் மாநில அரசு விசாரித்தால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். எம் ஆர் விஜயபாஸ்கர் வழக்கு சிவில் வழக்கு. பிராந்தி, கள்ளு, சாராயம் குடித்தாலும் போதைதான். படிப்படியாக குறைத்தே பூரண மதுவிலக்கை கொண்டு வர முடியும். மதுவுக்கு பழக்கமானவர்கள் உடனே நிறுத்த முடியாது. படிப்படியாக குறைத்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்த முடியும். இவ்வாறு அவர் கூறினார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தார்கள். முன்னதாக காலையில் விமான நிலையம் வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் உள்ளிட்டோர் வரவேற்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர் படுகொலை தமிழகத்தில் இதுவரை நடந்ததே இல்லை, நடந்திருக்க கூடாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் அயனாவரம் இல்லத்தில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு மனைவி மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவராக இருபது ஆண்டுகள் இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது இல்லத்தில் அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளோம். தமிழகத்தில் இது போன்ற நிகழ்வு இதற்கு முன்பு நடைபெற்றது இல்லை, நடந்திருக்கவும் கூடாது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சென்னையில் கூலிப்படையினால் படுகொலை செய்யப்படுவது இதுவே முதல் முறை. நேற்று ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு பாஜக தலைவர்கள், தொண்டர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் இது குறித்து கேட்டு அறிந்தார்கள். நான் இலங்கைக்கு சம்பந்தம் இறுதி சடங்கில் பங்கேற்க சென்றிருந்ததால் இன்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளேன். நாளை மத்திய இணை அமைச்சர் தலைமையில் பதினோரு மணி அளவில் இது தொடர்பாக டெல்லியில் பாஜக மூத்த தலைவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி மத்திய இணை அமைச்சர் தலைமையிலான பாஜக மூத்த தலைவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நாளை சந்திக்க இருக்கிறார்கள். மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கொடுமைகள் குறித்து வேங்கை வயல் முதல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வரை என பதினேழு சம்பவங்களை பற்றி தேசிய பட்டியலின ஆணையம் மற்றும் மனித உரிமைகள் ஆணையத்திடம் பாஜக சார்பில் முறையிட உள்ளோம். இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கொள்வோம். படுகொலைக்கு யார் காரணம், யார் பொருள் கொடுத்து உள்ளார்கள் என்பதை கண்டுபிடிப்பதுதான் முக்கியம். சென்னை கூலிப்படை தலைநகரமாக மாறியுள்ளது. பொதுமக்கள் உள்ளிட்ட யாருக்கும் சென்னையில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைதான் தற்போது இருந்து வருகிறது. முதலமைச்சர் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என தெரியவில்லை. சென்னையில் இது போன்ற சம்பவம் நடைபெற்ற பிறகும் கூட முதலமைச்சர் வேகம் காட்டவில்லை.
முதலமைச்சரிடம் புலிப்பாய்ச்சல் இதுவரை இல்லை. இன்னும் ஆமை வேகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு தொடர்பான நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. இப்போதாவது முதலமைச்சர் விழித்துக் கொண்டு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறையில் சீர்திருத்தம் மேற்கொண்டு காவல்துறை அடிப்படை பணிகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முதலமைச்சரிடம் வைக்கிறேன். குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மீது அழுத்தம் கொடுப்பது எப்படி? காவல்துறை மீது அழுத்தம் அளித்தால் மாநில காவல் அதிகாரிகளின் மாநிலமாக மாறிவிடும். தமிழகம் அப்படி ஆகிவிடக் கூடாது. ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை காவல்துறை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடந்த உடனே ஒரு பெரிய குற்றவியல் வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு குற்றவாளிகளை சமாதானம் செய்ய கூறும் நிகழ்வுகளும் நடக்கின்றன என அண்ணாமலை கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.